அடிக்கிறதுக்கு அப்பயே ஆள்லாம் வருவாங்க. இப்போ ஒரு செய்தி போட்டோம்னா அப்பயே அரசியல்வாதி அடிக்கலாம் ஆள் அனுப்புவாங்க. நான் என்ன பண்ணுவேன், அதை முறியடிக்கிறதுக்கு நான் நம்ம ஊர்லேருந்து கமுதி, சாயல்குடி, ராமநாதபுரம் வரைக்கும் ஒரு 10 பேரை பொறுக்கி கொண்டு வந்து அங்கே வேலைக்கு போட்டிருந்தேன். அது ஏன் பொறுப்பு அது. அது இந்த இது போய்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் நான் ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ளே mgr சாவு, mgr சாவுக்கு நாம தான் ஸ்பாட்லேருந்து கவர் பண்ணோம். அடுத்து 14ஆம் தேதி பொங்கலுக்கு நான் ஊருக்கு போகிறேன். போயிட்டு வர்றதுக்குள்ளே அலுவலகத்தை காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணி வேற போயிட்டாங்க. நான் வர்றேன், ஆஃபீஸ் அன்றைக்கே காலி ஆயிடுச்சுனே, நீங்கள் போனோடனே எங்கே இருக்குன்னா சேர் காலனி. அப்படியா? எனக்கு வருத்தம், நம்ம ஒரு பொறுப்பில் இருக்கோம், ஆஃபீஸ் காலி பண்ணுறது கூட நம்ம சொல்லாமல் விட்டாங்களே அப்படின்ட்டு அடுத்த நாள் நான் போகல. அதுக்குள்ளே ஒரு தர்க்கம் வந்துச்சு, நான் போகலன்னு சொல்லிட்டு வரேன். அடுத்த நாள் ஒரு 10 பேர் வேலையை விட்டு நின்றுட்டு வராங்க. வேலையை விட்டு வந்துட்டாங்க. வேலையை விட்டு வர்றதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன், எப்பயுமே ஒரு வேலையிலேருந்து வந்தோடனே ஒரு அசதியாக இருக்கும்ல, ஊருக்கு போகிறேன். ஊரில் போனோன்னு தான் எங்கள் அப்பா வந்து அவர் வந்து கவர்மெண்ட் வேலையில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்படுவார்.